சார், இந்த தமிழ் புத்தாண்டுல மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மரியாதையான குணமும் அதிகாரமான திறனும் இயல்பாகவே அமையப்பெற்ற மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது. இன்னும் சில பேருக்கு சிகரத்தை தொடக்கூடிய ஆண்டாகத்தான் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நவ கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியத்தை வந்து தன்னுடைய கையில் காரகத்துவமாக எடுத்துக்கிறாங்க. அந்த வகையில் இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அதாவது ரசாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை கையில் எடுத்துக்கிறதுனால உலகம் முழுவதும் சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெகுமதியான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய காரியம் எதுவாக இருந்தாலும்
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம ராஜயோகம் டிவியில தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நிகழ்ச்சிக்குள்ள Rajayogam Dr.K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த தமிழ் புத்தாண்டுல மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மகர ராசி மட்டுமல்ல, பொதுவாகவே புத சுக்கிர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தோடும் 75 சுப முகூர்த்தங்களோடும் ஜனனமாகுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அந்த வகையில் மரியாதையான குணமும் அதிகாரமான திறனும் இயல்பாகவே அமையப்பெற்ற மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது. இன்னும் சில பேருக்கு சிகரத்தை தொடக்கூடிய ஆண்டாகத்தான் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நவ கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியத்தை வந்து தன்னுடைய கையில் காரகத்துவமாக எடுத்துக்கிறாங்க. அந்த வகையில் இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அதாவது ரசாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை கையில் எடுத்துக்கிறதுனால உலகம் முழுவதும் சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெகுமதியான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய காரியம் எதுவாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வீரியத்தோடு செயல்படக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. தமிழ் புத்தாண்டு உதயமாகும் பொழுது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல, அதாவது முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாவது இடத்துல வந்து புத சுக்கிர யோகம் இருக்கிறதுனால பொன் வாங்கக்கூடியது, பொருள் வாங்கக்கூடியது, பூமி வாங்கக்கூடியது அல்லது அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடியது அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. இதே உங்களுடைய ராசிக்கு அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் 4 விதமான ஆதிபத்தியத்துக்கு காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால, இந்த அரசாங்க உத்தியோகத்தில் வந்து ஏதாவது ஒரு நேரத்தில் தெரியாத செய்ய தவறுக்கு அல்லது வீண் பழிகள் சுமத்தப்பட்டவர்களுக்கு உத்தியோகம் பறிபோயிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கடந்த காலங்களில் உத்தியோகம் பறிபோன உங்களுக்கு மீண்டும் அதே உத்தியோகத்தில் சேரக்கூடிய, அதே பணியில் அமரக்கூடிய கௌரவமான வாய்ப்புகளை கலக்கமில்லாமல் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது. கடந்த காலங்களில் நீங்கள் நேர்மையாக இருந்து வெகுமானமாக இருந்து அவமானம் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அந்த அவமானங்கள் அடியோடு விலகி வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும்.
சார், இந்த தமிழ் புத்தாண்டுல மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் பொருந்தும் சார்?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் அல்லது உங்களுடைய வீட்டில் அல்லது உங்களுடைய அலுவலகத்தில் அல்லது தொழில் ஸ்தாபன வியாபார ஸ்தாபனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உங்களுடைய கண்ணுக்கு அடிக்கடி தட்டுப்படுற மாதிரி நிறசொம்பு தண்ணி இருக்கிறது நல்லது. உங்களுடைய கண்ணுக்கு தட்டுப்படுற மாதிரி, உங்களுடைய கண்ணுக்கு படுற மாதிரி வலம்புரி பிள்ளையார, அதாவது வலம்புரி விநாயகரை வச்சுக்கிறது நல்லது. பொதுவாகவே விநாயகருடைய தும்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கமாக இருந்துகிட்டு இருக்கும். அதில் வந்து ஒரு சில பிள்ளையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலது புறமாக பிள்ளையாருடைய தும்பிக்கை இருந்துகிட்டு இருக்கும். அதுதான் வலம்புரி விநாயகர் என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி வலம்புரி விநாயகரை உங்களுடைய இல்லத்தில் அலுவலகத்தில் உங்கள் கண்ணுக்கு அடிக்கடி தட்டுப்படுற மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறது நல்லது.
நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான மேன்மையை அளிக்க போகுது சார்?
பொதுவாகவே குலதெய்வ விருட்சம் மகர ராசின்னு இல்லை, எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? இந்த வேலையை செய்யணும், இந்த உத்தியோகம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில் அந்தந்த வயசுக்கு தகுந்த ஒரு வேண்டுதல் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி அந்தந்த வயசுக்கு தகுந்த வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய பாக்கியம் குலதெய்வ விருட்சத்துக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு குடும்பம் இருந்துன்னு வைங்களே, அதில் பல்வேறு விதமான கஷ்டங்கள் இருந்துகிட்டு இருக்கும். வாழ்க்கை அப்படிங்கிற சொல் ஒரு வடிவமாக இருந்தால் கூட அந்த வாழ்க்கை என்ற வடிவத்தில் வந்து முடிவுக்கு வாராத எவ்வளவோ கஷ்டங்கள் எத்தனையோ குடும்பத்தில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய அல்லது அந்த கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய அல்லது கஷ்டங்களுக்கு மேலே அதிர்ஷ்டங்களை வந்து வாரி வழங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அதிசயங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறோம். இதே போல் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. நம்ம ராஜயோகம் டிவியில் தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.